ஏம்மா, நல்லா சத்தா சாப்பிடணும். நான் போய் சுற்றி எங்காவது முருங்கைக்கீரை இருக்கான்னு பறிச்சுட்டு வரவா? நல்ல ரத்தம் ஊறும்ல. ஆ, நல்லா உடம்புக்கு தெம்பாக இருக்கும்மா. இந்த மாதிரி நேரத்தில் சத்தா சாப்பிட சொல்லியிருக்காவில்ல. நல்லா டெய்லிக்கு ஏதாவது ஒரு கீரையை பறிச்சுட்டு வந்துடுறேன். உனக்கு செஞ்சு தரவா? ஆ சரிங்க அத்தை. முருங்கைக்கீரையில் பருப்பு போட்டு செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி தாஞ்சல, அதே மாதிரி அத்தை உனக்கு செஞ்சு தரேன். பழம்லாம் இங்கே போடாத, வெயில் அடிக்குது பாரு, அழுவி கிழுவி போயிடும். போ, உரிச்சு சாப்பிடு. என்ன இருங்க அத்தை, உரிச்சு இங்கே கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இங்கே நேராக சுற்றி முற்றி பார்த்தாலும் வை, நல்லா பழமாக வாங்கி திங்கிறாளுமா அப்படின்னு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட வாட்டி. அதெல்லாம் ஒன்றும் இங்கனாலாம் எதுவுமே திங்காதேனே, நீ போயிட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சு சாப்பிடு போ. இங்கனை கொண்டு வந்தால் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்ல, அதுக்கு சொல்கிறேன். ஆ ஆ ஏத்த விட்டு முனியம்மா வந்தான்னு வை, ஒன்றுன்னா அக்கக்கா அவள் எடுத்து தின்றுவா. நம்ம எடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும்? எடுக்காதட்டின்னு எடுத்துக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், அள்ளி வலிங்கிருவா. வேண்டாம் வேண்டாம், நீயே நல்லா சத்தான சாப்பிடா சாப்பிட சொல்லியிருக்காவ. போ, ஒன்று ஒரு பழமாக டெய்லிக்கு சாப்பிடு என்ன. சரிங்கத்த, நான் உள்ளே வச்சுட்டு வரேன். ம் போம்மா. நான் போயிட்டு கீரையை உரிச்சிட்டு வரவா?
ஆ சரிம்மா, போம்மா. நான் வேணா பறிச்சுட்டு வரவா?
என்ன பேச்சியம்மா, என்ன பண்ற?
வாங்க பெரியம்மா, வாங்க, எப்படி உட்காருங்க.
ஆ வாரையா. சமைச்சாச்சா? மருமோ சமைப்பா, நீயா சமைக்க போற என்ன? ஆஹா, நான் தான் சமைக்கணும். என்னட்டி சொல்ற, நீ சமைக்கிறியா? ஆமாம் ஆமாம், அவளை டாக்டர் ஒரு வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. அதனால அவள் ஒன்றும் பார்க்க மாட்டா, நான் தான் எல்லாம் செய்ய போகிறேன். என்ன இதில் என்ன இருக்குது? பிள்ளை வேணும்னா நம்ம எல்லாம் தான் செஞ்சாகணும். ஆ அவள் பிள்ளை மாதிரி தானே எனக்கு. நான் செஞ்சு கொடுக்குறதுல எனக்கு ஒன்றும் இது தெரியல. அவளுக்கு நானே எல்லாமே சமைச்சு தரப்போகிறேன். பாவம்ல, இருக்க இடத்த விட்டு எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாவலாம். அதனால் பத்திரமா பார்த்துக்கணுன்ட்டு இருக்கேன் அவளை. இங்கே இருட்டி, அப்படி தான் டாக்டர்லாம் சொல்லுவாவ. நீட்டி நிமுந்து வேலை வெட்டி பார்த்தா தான் நல்லா தெம்பு கொடுக்கும். நீயும் அவளுக்கு வேலை வெட்டியில் பார்த்துட்டு இருக்காத என்ன, அதே பழகிரும். அப்புறம் உனக்கு அவள் மாசமானாலும் சரி, குழந்த பிறந்த இப்படியே உன்னையும் வேலை வாங்க ஆரம்பிச்சிருவா பார்த்துக்க. அது நீ வருஷம் பூரா அவளுக்கு வேலை பார்த்துட்டா கிடப்ப, சொல்லு, வேலை பார்த்துட்டா கிடப்ப. அதுக்கு தான் சொல்கிறேன், வேண்டாம் வேண்டாம். அவளை இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக பார்க்க சொல்லு. பெருக்கிறது துவைக்கிறதுனா கூட நீ பார்த்துக்க, மற்றபடி சோறு ஆக்குறதெல்லாம் அவளே பண்ண சொல்லு. நீ எல்லாம் அந்த வயசான காலத்தில் பார்த்துட்டு கிடக்க முடியாது. நான் பத்தியா தனியாக ஒத்தையில் கிடந்து என்ன பாடுபடுறேன்னு. அதுக்கு தான் சொல்கிறேன், நீ ஒன்றும் பார்க்காத, ஒன்றும் பார்க்காத, போ, அவளே பார்க்கட்டும். மருமகனா என்னத்துக்கு வந்திருக்கா? வேலை வெட்டி பார்க்காம இருந்தால் பிள்ளை உருவாங்கன்னு டாக்டர் சும்மா சொல்லுவாவ. அதெல்லாம் நம்பிக்கிட்டே ஏன் அந்த காலத்தில் நம்ம பார்க்காத வேலையா இவ்வளோளுக்கு அது இதுன்னு இப்போ கண்டது கிடையாது சொல்லிக்கிட்டு சும்மா நாடகம் போட்டுக்கிட்டு இவ்வளோ டாக்டர் அதை சொன்னாவ, டாக்டர் இதை சொன்னாவ, நடக்கக்கூடாதான், நிற்கக்கூடாதான், தூங்கக்கூடாதான், துவைக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாளுவ. அதெல்லாமா கேட்டுக்கிட்டு இருப்ப. வேலையை பாருங்கிட்டு அவளே பார்க்க சொல்லு பாப்பா. அதெல்லாம் என்ன பண்ணுறா? ம்.
இங்கே வாரு பேச்சி, உன்கிட்ட இன்னைக்கு சொல்கிறேன் கேட்டுக்க. வந்தியா உக்காந்தியா என்ன சமைச்சியா என்ன சாப்பிட்டியே மட்டும் கேளு. நான் இனி என் மருமூளை இப்படி போட்டு போட்டு விட்ற வேலை வேண்டாம். இப்படி இப்படி டாக்டர் இருக்கணும்னு சொல்கிறாவன்னா அப்படி எப்படி இருந்தால் தான் என் குடும்பத்துக்கு வாரிசு வரும். அதுக்காண்டி நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறேன். அவளை நான் நல்லா வச்சுக்கிட்டா தானே அவள் நல்ல குழந்தைய பெற்று கொடுப்பா. சொல்லுடி சொல்லு. சும்மா வந்து உக்காந்துக்கிட்டு அவளே வேலை பார்க்க சொல்லி நீ ஏன் பார்க்குற, அவளை அதை பண்ண சொல்லி நீ ஏன் பண்ணுற, அப்படி இப்படின்னு போட்டு விட்டுட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். ஓ நான் நீ சொல்கிறத கேட்டுவிட்டு நான் என் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு நாரிக்கிட்டு என்னத்துக்கு தேவையா? இனி இந்த மாதிரி அடுத்த வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டு போட்டு போட்டு விட்டுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் வேண்டாம் சரியா? உன் பொழப்பு என்னமோ அதை பார்த்துக்கிட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டு உன் வீட்டில் இருக்கிறதுனா இரு, இங்கே நான் வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வேணா உக்காந்துரு. இதைத்தான் சொல்லுவேன். இப்போ நீ என்னத்தையே சொல்லிவிட்டேன் இந்த வரத்து வார. ஆமாம் பின்ன நீ சொல்கிறத கேட்டுவிட்டு ஓ அப்படியா, அப்போ எப்படி வேணாலும் இருந்தால் தான் குழந்த பிறந்துருமே அப்படின்னு அவளை நான் வேலை வாங்கணும். இது உனக்கு தேவையா இல்லை எனக்கு தேவையா உன் பேச்சை கேட்கணும்னு? வேண்டாம், உன் பேச்சை நான் கேட்கவும் வேணாம். நீ என் மருமகளை பற்றி இனி என்கிட்ட எதுவும் பேசவும் கூடாது. உங்களால் தான் நாலு குடும்பம் நாசமாக போகிறதுக்கு காரணம். வந்தம்மா வாயை வச்சுக்கிட்டு இருந்தம்மா பேசினோமா போனோமான்ட்டு இருக்க மாட்டியே. என்ன பேசணுமோ ஏது பேசணுமோ எல்லாத்தையும் பேசி விட்றது, நம்புற மாதிரி கேட்குற மாதிரி எல்லாம் பேசி விட்றது. நீங்கள் சொல்கிறீங்கன்னு நானும் நம்பிட்டு என்னத்தை சொல்ல. இங்கே வாரு முனியம்மா, வந்ததை வேலையை மட்டும் பாரு, சும்மா கண்டதெல்லாம் பேச தேவையில்ல. சரி சரி, ரொம்ப கோச்சுக்கிற. சத்தோடங்க நான் வந்து பேசிக்கிட்டு இருப்போம்னு வந்தேன். இம்புட்டு வறுத்து வார வேண்டாம் தாத்தாயி, நான் உனக்கிட்ட பேசக்கூட நீ வரல. அப்போ வேலையை பார்த்துட்டு கிளம்பு என்ன சும்மா.
ஏம்மா நீயா அது? நீயா அப்படியெல்லாம் பேசுறது? சத்தியமா சொல்றேம்மா, என்னால் நம்பவே முடியல.
இல்லைடா, இவ்வளோ மாதிரி ஆளுவனால தான் குடும்பம் கெட்டு நாசமாக போகிறது. என்னத்தையாவது சொல்லி சொல்லி நம்புற மாதிரியே சொல்லி விட்றாரு அளவு. அவ்வளோ பேச்ச பேச்ச கேட்டுக்கிட்டு வீட்டில் கண்டதெல்லாம் குழப்பத்தை உண்டாக்கிக்கிட்டு சண்டையை முட்டி விட்டுக்கிட்டு தேவையா சொல்லு. அதனால இப்படி தான் வாய் அடைச்சி விட்றணும். எனக்கு என்னன்னு போயிடுவாள்வல்ல.
ஏம்மா சூப்பருமா, நான் நம்பவே முடியல நீ ஏன் அப்படியெல்லாம் டோட்டலாக மாறுன அப்படின்னு.
மாறாமல் என்னையா பண்ணுறது சொல்லு? மாறி தானே ஆகணும். பிள்ளையே வேணும். மருமகளும் நல்லா பார்த்துக்கிட்டு தான் பிள்ளையே நல்லா பெற்று கொடுப்பா. அவளை நான் என்னைக்காவது இப்படி தப்பாக பேசினது ரொம்ப ரொம்ப தப்பு தான். amutha வந்து தான் என் மனசை மாற்றினதே உண்மைக்கு சொல்லப்போனால். இனி நான் அவளை அந்த மாதிரி பார்க்கவே மாட்டியா? அவளை நான் நல்லா வச்சுக்கிறேன் என்ன.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இப்போதான்.
சரியா, கீரையை பறிச்சுட்டு வந்துடுறேன். ஆமாம், லேட் ஆகிட்டே இருக்குது. அவளுக்கு பருப்பு போட்டு செய்யணும்னு பிடிக்குன்றா. பருப்பு போட்டு செஞ்சோம்னா சாப்பிடுவா நல்லா.
ம் சரிம்மா, நீ வேணா உட்காந்துரு, நான் போய் பறிச்சுட்டு வரேன். பாவம் நீ எட்டி பிடுங்க மாட்ட.
அப்போ சரியா போ. ஏம்மா வாம்மா, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாரான்னா ஃபோன் பண்ணா ஏதாவது போயிட்டு சமையல் பண்ணுவோம். யார் யாரத்தான் கூட்டிகிட்டு வரேன்னாரு? அவங்க வீட்டில் எல்லாருமே வா. யார் யாரா?
எல்லாருமே தானா? அவங்க மாமியார், நாத்தனார், நாத்தனார் பிள்ளைங்க, புருஷன் புள்ள எல்லாரும் தான் வராங்களாம். என்ன செய்ய, அப்படி வாழ்ந்த குடும்பம் இப்போ ஒன்றும் இல்லாமல் போச்சு. யாரால மாற்ற முடியும் சொல்லு விதியை? அதுக்காக எல்லாரும் போய் தொடங்கி நடு ரோட்டில் விட்டுட்டு வர முடியும்? பிரியா வேண்டவே வேணாம், இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொன்னாலாம். நமக்கு மனசு வருமா உன் புருஷனுக்கு? என்னதான் இருந்தாலும் பிரியாவோட குடும்பம் அது. பிரியாவோட புருஷன், மாமியார், நாத்தனார், அவங்கள நடு ரோட்டில் விட்டுட்டா வர முடியும் சொல்லுமா? அதனால் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேம்மா, ஏதாவது சமையல் பண்ணி வைங்க, அவங்க சாப்பிடல போல, பாவமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். சரி வாம்மா, நாலஞ்சு பேர்த்துக்கு சமைக்கணும்ல, நானும் கூட மாட வேலை பார்க்குறேன், வா சேர்ந்து ரெண்டு பேரும் சமைப்போம். அப்புறம் என்ன பண்ணுறது, வாரவியில் வராதன்னா சொல்ல முடியும்? அதோட பாவம் அவைய வரவே மாட்டேன்ட்டாவலாம். இவன் தான் கெஞ்சி கிளறி நீங்கள் வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு வருவான் போலம்மா. வா போயிட்டு சமைப்போம். நீங்கள் போங்க, நான் வரேன். என்னம்மா சுந்தரி, வாம்மா, அப்புறம் டபக்குன்னு வந்துருவாங்க. பசியில் இருக்கும்போது நம்ம சோறு இல்லாமல் ஒன்றும் இல்லாமையே இருக்க முடியும்? வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருந்தாலும் அது ஒரு மாதிரி. வா போயிட்டு சமைப்போம். நானும் கூட மாட உனக்கு வேலை பார்க்குறேன், சும்மா இல்லை. வாம்மா வா, சொல்கிறத கேளு சுந்தரி, லேட்டாகுது. வரேன் அத்தை, வரலன்னா நான் சொல்லலை, நீங்கள் போங்க, இந்த வரேன்னு தான் சொல்கிறேன். போங்க அத்தை, நான் வரேன். சரி சரி. என்ன குடும்பமே வருதா? என்ன ஆட்டம் போட்டாளுக? எம்மா நாத்தனாக்காரி அதுக்கு மேலே ஆட்டம் போட்டா. 10 பவுனை கையில் வச்சு ஆட்டி ஆட்டிக்கிட்டு காது குத்தப்ப இந்த பிரியா கொஞ்சமாவது சாப்பிட சொன்னாளா நம்மளை ஒரு வார்த்தை? அவள் ஃபங்க்ஷன் வச்சு ஏதோ நம்மளால் முடிஞ்ச செய்யாமையே போகணும். சீரு சனத்தி எல்லாம் கொண்டுக்கிட்டு தானே போகணும் பவுனுக்கு முத கொண்டு. அதை மதிச்சாளா? வர்றவங்களை வாங்கனாளா? சாப்பிடுங்க உட்காருங்கனாளா? ஏதாவது சொன்னாளா? குடும்பத்தை திரட்டிட்டு இங்கே வராளாம். இவ வர்றது இல்லாமல் இவ புருஷன் புள்ள மாமியா எல்லாமா வாரது. கொடுமை, என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. பணங்காசை வச்சு ஆட்டம் போட்டாளுவ, கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக போட்டாளுவ, இப்போ எல்லாம் அம்போன்னு ஆயிட்டாளுவ. இதுக்கு தான் பணம் இருந்தால் ஆடக்கூடாதுங்கிறது, இஷ்டத்துக்கு ஆடுறது. இப்போ பாரு ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்காளுக. இதில் வேற இவங்க எல்லாத்துக்கும் சமையல் பண்ணணுமா நான்?
ஓ சுந்தரி, இங்கே இருக்கியா நீ? காணோன்னு தேடுனேன். அம்மா மட்டும் இங்கே ஏதோ கிச்சனில் பண்ணிக்கிட்டு இருந்தாக. இங்கே என்ன பண்ணுற? வா, எல்லாரும் வந்துட்டாங்க. வந்தவங்களை வாங்கன்னு சொல்லுமா. வா வா போகலாம். அம்மா மட்டும் சமையல் பண்ணிட்டு இருக்கோம், என்னடான்னு பார்த்தேன். ஏன் பெட்ரூமில் இருக்க? வா சுந்தரி வா, போயிட்டு வந்தவங்களை வாங்கன்னு சொல்லிட்டு சமையல் வேலையை பாரு. 4-5 பேர் இருக்கா, 5-6 பேர். எல்லாத்துக்கும் சமையல் பண்ணணும். பாவம் சாப்பிடவே இல்லை போலம்மா. கஷ்டத்தில் இருக்காங்க, அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க. பார்க்கவே கொடுமையாக இருந்துச்சு. எப்படி வாழ்ந்த மனுஷங்க இப்போ ஒன்றும் இல்லாமல் நிற்கிறாங்களேன்னு ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. அதனால சரி வாங்கன்னு அழைச்சிட்டு வந்திருக்கேன். வா, நம்ம வீட்டிலே இருக்கட்டும், என்ன பண்ணுறது? 4 பேருக்கு நல்லது பண்ணால் நமக்கும் நல்லது தானேம்மா. நீயே சொல்லுவியே. சரி வா வா, வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடு. வாங்கன்னு கூப்பிடணும், என்னதான் இருந்தாலும் கூப்பிடாம இருந்தால் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிருவாங்க. வா.
யாரை வாங்கன்னு கூப்பிடணும்?
என்ன சுந்தரி பேசுற? யாருன்னா வேற யார? மச்சான் எல்லாம் வந்திருக்காங்க வா. மச்சானோட அம்மா, அக்கா, அக்கா பிள்ளைய இவங்க தான், வேற யாரும் இல்லை. வாமா.
வாங்கன்னு நீங்கள் கூப்பிட்டா பத்தாதா? ஏன் நான் கூப்பிடணுமா என்ன? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். கூட்டிகிட்டு வர போனது உங்கள் தங்கச்சியை. சரி, உங்கள் தங்கச்சி வீட்டுக்கார கூட்டிகிட்டு வர்றது பெருசு. அது என்ன, அவங்க நாத்தனார்லேருந்து மாமியார்லேருந்து மாமியார் நாத்தனார் நாத்தனார் பிள்ளைய என்னங்க இது, என்ன இதுன்னு கேட்டேன். நம்ம என்ன மடமாக வச்சுருக்கோம் வரவிய போகிறவியெல்லாம் தங்குறதுக்கு? நாம் அன்றாட பொழைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இவிகளுக்கெல்லாம் சோத்தை போட்டுக்கிட்டு என்ன செய்கிறது சொல்லுங்கங்க, என்ன பண்ணுறது? உங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கா? தெரிஞ்சு பண்ணுறீங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறீங்களாங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்கன்னு சத்தியமாக தெரியல.
சுந்தரி விளாடுறியா? என்ன பேசுற நீனு? எந்த நேரத்தில் என்ன பேசுறது தெரியாது. ஏதோ வந்துட்டாங்க, வரவங்கள வராமல் நடு ரோட்லேயே நடு ரோட்டில் நிற்கிறாங்க சுந்தரி. எதுவுமே கிடையாது அவங்கள்ட்ட. அவ்வளோ பொருளும் அவ்வளோதான் விட்டாச்சு அப்படியே வீட்டோட. எப்படி அவங்கள நீங்கள் வராதீங்க, என் தங்கச்சி மட்டும் தான் நான் கூட்டிகிட்டு போவேன், நீங்கள்லாம் வரக்கூடாது, நீங்கள் ஏதோ பண்ணுங்க, எங்கேயோ போய் தொலைங்க, என்ன விட்டுட்டு வருவியா? சரி, தங்கச்சியை விட்டுட்டு வர முடியாது, அவர் புருஷன் இருக்காரு. மச்சானை விட்டுட்டு வர முடியுமா? மச்சான் அக்காவையும் அத்தையும் விட்டுட்டு வருவாரா? அவங்க என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மாலும் அவங்க அக்காலும் எப்படி விட்டுட்டு வருவார் மச்சான்? பிரியாவை மட்டும் நம்ம கூட்டிகிட்டு வர முடியுமா? பிரியாவோட புருஷன், பிரியாவோட குடும்பம். நீ ஏன் நினச்சி பாரு சுந்தரி, எல்லாத்தையும் விட்டுட்டு பிரியா நீ மட்டும் வாமான்னு பிரியாவை அழைச்சிட்டு வர முடியாது. புரிஞ்சுக்கோ கொஞ்சமாவது. எல்லாரும் பாவம், அவங்கள கூட்டிகிட்டு வராமல் அப்படியே விட்டுட்டு வர முடியாது. நாம தான், வேற எங்கே போவாங்க? அவங்க அக்கா நல்லா இருந்தால் அவங்க மாமியார் ஏன் நம்ம வீட்டுக்கு வருது? அவங்க அக்காவை தேடி போயிடுவாங்க. அவங்க அக்காவே அந்த நிலமை, எங்கே போவாங்க அவங்க? நம்ம தான், வேற யார் பாப்பா சொல்லு. இதில் ஒன்றும் தப்பே இல்லை சுந்தரி, எனக்கு தெரியல. நீ பேசாமல் இரு, வா. அம்மா ஒரு ஆளுமா சமைக்கும் போல.
நான்லாம் வரவும் முடியாது, வந்த வேலை வாங்கன்னு கூப்பிடவும் முடியாது, சமையல் பண்ணவும் வர முடியாது. வேலையை பார்த்துட்டு போகிறீங்களா? என்னாலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
சுந்தரி விளாடாத சுந்தரி, சும்மா என்ன நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ ஒன்று இதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்க, காமெடி பண்ணுறியா? போமா போ, வந்த வீல வாங்கன்னு சொல்லு, இதெல்லாம் தப்பு.
கூப்பிட முடியாது, கூப்பிட முடியாது, நான் வர முடியாதுன்னா விடுங்களேன். ஒரு பாட்டுக்கு அங்கே உங்கன்னு பிடிச்சி இழுத்துட்டு எல்லாத்துட்டையும் வருவாரா? அவையில் வாங்கன்னு வரவேற்று அவைகளுக்கு சமையல் பண்ணி ஆக்கி போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. போகிறீங்களா கொஞ்சம்? உங்களால் வர முடியாது.